இன்னும் எத்தனை நாளைக்கடி ஃபோன்லேயே பேசிகிட்டு இருக்கிறது? வா, சீக்கிரம் வா, கல்யாணம் பண்ணிக்கலாம்.
கொஞ்ச நாள் போட்டும், வீட்டில் பேசிட்டு சொல்கிறேன்.
பாரு, உங்கள் அம்மா, உன் சொந்தக்காரவங்க எல்லாரும் பழைய காலத்தாளுங்க. அவங்களுக்கு படிப்பறிவே கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் ஜாதி, குடும்பம், சம்பிரதாயம் நம்மளை வாழையே விட மாட்டாங்க, நம்மளை பிரிச்சிருவாங்கடி. அதனால சொல்றேன், வா, நம்ம ஓடி போய் எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
சை.
அண்ணா.
என்னம்மா லவ்வா? பையன் யாருமா? காமி. இவன் வேலை என்ன தெரியுமா? கஞ்சா சரக்கு போட்டு ஊர் வம்ப இழுக்கிறது. ரெண்டாவது நம்ம குடும்பம் சாதி சனம்லாம் வேறம்மா. உன் குணத்துக்கும் அவன் குணத்துக்கும் ஒத்தே வராது. நீ அவனை கல்யாணம் பண்ணுனா நல்லாவே இருக்க முடியாது. உனக்கு ஒரு வருஷத்துக்குள்ள நல்லா படித்த மாப்பிள்ளையா பெரிய குடும்பமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது இந்த அண்ணனோட பொறுப்பு. சரி, இந்த செல்போன் ஏன்டே இருக்கட்டுமா, நீ போ.
சரிண்ணா.
எத்தான் எங்கே இருக்கீங்க?
வீட்டில் தான்.
இந்த உடனே வாரேன்.
வலி கொண்ட இவ்வுலகமே ஒரு அழகான நரகமடா. என் நரகத்தில் சிரிப்போடு வாழ்ந்திடும் மனிதன் நாமடா.
என்ன மாப்பிள்ள அவசரமா?
அக்கினி நரகம் மேலன இவ்வுலகத்தில் வாழ்ந்தால் புரியுதடா.
வண்டியில் ஏறுங்க தான்.
என்ன மாப்பிள்ள என்ன அவசரம்?
வலி கூட
தங்கச்சிட்ட ஒருத்தன் சேட்டை கொடுக்க ஆரம்பிச்சுட்டான் தான்.
யாரு மாப்பிள்ள அது?
ஏதான் கீழூர் குருசாமி மகன்.
தாங்கிடலாம், ஏமாற்றம் தாங்கிடுவா தாங்கிடுவா.
தொழுவத்தில் வேலை பார்த்தவங்க அவ்வளோ திமிரு. போ மாப்பிள்ள, அது என்னன்னு பார்த்துருவோம்.
தினமும் நரகத்துல என் வாழ்க்கை, தவியா தவிக்குது என் வாழ்க்கை, நரகத்தில் சிரிக்கிறேன்.
ஏல எந்திரி, இந்த நேரத்தில் யாரில் காரில் வாரா? யாரில் காரில் யாருன்னு பாரு. யார் அது?
குருசாமி, நான் தான் நாகராஜ் வந்திருக்கேன்.
ஏய் நாகல் ராசாவா? ஏ புள்ள சேர் எடுத்துட்டு வா. என்னப்பா இந்த நேரத்தில் இங்கே?
குருசாமி, நம்ம பழக்க வழக்கங்கள் எப்படின்னு இப்போ இருக்கிற பசங்களுக்கு தெரியும் எனக்கு.
ஏய் என்னாச்சு? கஞ்சா கஞ்சா போட்டுட்டு தகராறு பண்ணிட்டானுங்களா?
இல்லை குருசாமி, உன் மூத்த மகன் இவன் தங்கச்ச லவ் பண்ணுறோம்னு சொல்லி அந்த பிள்ளை மனசில் நஞ்சை விதைக்காமல.
ஏய் என்னப்பா சொல்ற? ஏய் பொன்ராஜே, அந்த செல்வராஜ் எங்கல?
தெரியாது.
ஏய் எப்பா நாலு, நீ வீட்டுக்கு போப்பா, நான் சத்தம் போட்டு வைக்கிறேன். இன்னமும் தப்பு பண்ண மாட்டான், நான் சத்தம் போட்டு வைக்கிறேன்.
எப்பா இங்க பாரு, 18 வயசுக்கு மேல உள்ளவங்க அவங்கவுங்க வாழ்க்கையை முடிவு பண்றதுக்கு நம்ம சட்டத்துல இடம் இருக்கு. என்ன தெரியும் உங்களுக்கு? படிப்பறிவு இல்லாத உங்களுக்கு என்ன தெரியும்?
ஏலா இது உங்க அப்பா தானே, வயசுல பெரியவர், மரியாதை கொடுத்து பேசல. என்னெல்லாம் படிப்பு படிச்சிருக்க? காலேஜ் முடிச்சிருக்கியா? ஒன்னாப்புல 5 புக்கு, ரெண்டாப்புல 5 புக்கு, காலேஜ் வரைக்கும் மொத்தம் 130 புக்கு படிச்சிருப்பியா? அதை படிச்சு என்னெல்லாம் பண்ணுவ? சோறு பொங்குறது எப்படி, குழம்பு வைக்கிறது எப்படின்னு அதில் போட்டிருக்கா? உங்க அம்மா தானே வடிச்சு கொட்டுறா. அதில் திங்கிறது எப்படின்னு போட்டிருக்காள? உங்க அத்தை தானே உனக்கு ஊட்டி விட்டா? இல்ல விதைக்கிறதும் அறுவடை பண்றதும் அந்த புக்கில் போட்டிருக்காள. உங்க அப்பன் சொல்லி கொடுத்தான்ல உனக்கே தெரியும். படிச்சிருக்கேன் படிச்சிருக்கேன்னு சொல்றீங்கல்ல, அடுத்தவன் குடும்ப சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்டுட்டு அடுத்தவன் மண்ணை இழுத்துட்டு போகணும்னு சொல்லி நீ படிச்ச காலேஜ் புக்ல போட்டிருக்கல. நீ படிச்ச புக்ல போட்டிருக்கல, ஏட்டு சொரக்க கறிக்கு உதவாதுன்னு. அத படி முதல்ல. இதான் விடுங்கத்தான். இல்ல படிச்சவன் இன்னைக்கு முட்டாளு, வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு வந்தாலும் இன்னைக்கு புத்திசாலி. மாடு மேய்ச்சிக்கிட்டு விவசாயம் பார்த்துக்கிட்டு சந்தோஷமா இருந்த உடனே பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போய் என்னெல்லாம் சொல்லி இருந்தாங்க? நீ ஒழுங்கா படிக்காட்டி மாடு மேய்க்க அனுப்பிடுவேன்னு சொல்லி ஓன் தொழிலே கேவலமா பேசுறான். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமால? வேலை இல்ல, படிச்சவனுக்கு எங்கேயும் வேலை இல்ல. கடைசியில இப்ப என்னாச்சு தெரியுமால? நீ படிச்ச படிப்புக்கு மாடு மேய்க்க முடியாது, வேலையும் கிடைக்காது, சோம்பேறியா உட்கார்ந்துருக்கல. ஏலே உங்க ஐயா பேச்ச கேட்டு ஒழுக்கமா நட, உசுறு முக்கியம்ல. வாங்கத்தான்.
குருசாமி பார்த்துக்கோ.
என்னைக்கா இருந்தாலும் என் அண்ணன் உன் தங்கச்ச தூக்குவானே, நான் சட்டப்படி பாத்துக்கிறேன்.
மாப்பிள்ள மாப்பிள்ள வேண்டாம் மாப்பிள்ள, அவசரப்பட்டாத. அவங்கள பார்க்குற இடத்துல பார்த்துக்கலாம், இப்போ வேண்டாம்.
வலி கொண்ட இவ்வுலகமே ஒரு அழகான நரகமடா. என் நரகத்தில் சிரிப்போட
எத்த கொஞ்சம் கோயில்கிட்ட வாத்த,
எதுக்கு மருமவனே, என்ன அவசரம்?
சீக்கிரமா கிளம்பி வாத்த.
வாழ்ந்திடும் மனிதன் நாமடா. அக்கினி நரகமேலனா இவ்வுலகத்தில் வாழ்ந்தால் புரியுதடா. வலி கூட தாங்கிடலாம், ஏமாற்றம் தாங்கிடுவா தாங்கிடுவா.
மருமவனே எதுக்கு பயப்படாதீங்க, அத்தை இருக்கேன். அவளை போய் நான் கூட்டு வரேன். இதுல ஒரு 5000 ரூபாய் இருக்கு, வச்சுக்கோங்க.
தினமும் நரகத்துல வாழ்க்கை, தவியா தவிக்குது என் வாழ்க்கை.
சின்ன மருமவனே, அண்ணனுக்கு போய் துணிமணி எடுத்துட்டு வாங்க, நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன்.
நரகத்தில் சிரிக்கிறேன் நடிக்கிறேன் நான் நடக்கிறேனே.
சிரிக்கும் மொவள, நீயே வந்து சிக்கிட்ட, விட்டுவோமா நாங்க உன்னைய?
தினமும் நரகத்துல வாழ்க்கை, தவியா தவிக்குது என் வாழ்க்கை. சிரிக்கிறேன் நடக்கிறேன் நரகத்துல,
என்ன மாப்பிள்ள ரொம்ப டல்லாக இருக்க?
மனசே சரியில்ல தான்.
சரி மாப்பிள்ள, அதே நினச்சிட்டு இருக்காத.
நரகத்துல,
அந்த டீ கடை இருக்குல்ல, அங்கே நிப்பாட்டு, ஒரு டீ அடிச்சுட்டு போவோம்.
நரகத்துல.
யார் நீங்கள்?
இங்க வா.
யார் நீங்கள்?
அம்மா, செல்வராசு மருந்து குடிக்க போறாமா.
செல்வராசா அப்படின்னா யாரு?
ஜேம்ஸுமா, ஜேம்ஸு.
ஜேம்ஸ் எதுக்கு மருந்து குடிக்க போகிறாங்க?
நீ லவ் பண்ணதை உங்க அண்ணன்கிட்ட சொன்னியோ? உங்க அண்ணன் ஆட்களை கூட்டிட்டு வந்து அவனை வெட்ட போயிட்டாமா, அதனால அவன் மருந்து குடிக்க போயிட்டாமா.
அவங்களுக்கு ஒன்றும் ஆகாதுக்கா, பயப்படாதீங்க.
எதுக்குமா நீலா லவ் பண்ற? இப்படியே ஒரு நல்ல பையன் வாழ்க்கையில விளையாடுறது. ஜேம்ஸு உன்கிட்ட சொல்லியிருக்கான், உன் லவ் மேட்ரு வீட்டுக்கு தெரிய வேண்டான்னு. நீ மெனக்கிட்டு உங்க அண்ணன்கிட்ட சொல்லியிருக்க, அப்படி சொல்லலாமாமா? உன் வாழ்க்கையை நீ தானம்மா பார்க்கணும். கொஞ்ச நேரத்தில் அவன் மருந்து குடிச்சு சாவ போறான், நீ தான் வந்து அவனை காப்பாற்றணும்.
இப்போ அவங்க எங்கே இருக்காங்க?
நீ வாமா என் கூட, நீ வந்தாதான் ஜேம்ஸை காப்பாற்ற முடியும்.
இப்போ எங்கே இருக்காங்க?
வா என் கூட.
நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வந்துடட்டா?
பெரியவங்களுக்கு தெரியக்கூடாது இந்த விஷயம். மருமோனை ரம்யால கூட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், எல்லாரும் ரெடியா இருங்க.
இல்லை ரம்யா வந்துருவாளா?
அத்தை பேருக்கான கூட்டு வந்துருவானே. கொண்டா கொண்டா சரக்கு ஊத்துறேன், குடிக்கிற மாதிரி நடி. உனக்கு இது சரக்கு, ரம்யாக்கு இது விஷம். ஓடி வந்து தட்டி விடுவா பாரு.
பாருமா, மருந்தோட நிக்கான்.
வேண்டாம், விஷத்தை குடிக்காதீங்க, நான் வந்துட்டேன்.
இல்ல தம்பி, நீ சொன்ன மாதிரியே அவ பண்ணிட்டா.
என்ன மன்னிச்சிருங்க. நான் வீட்டில் சொன்னது தப்பு தான், இனிமே சொல்ல
சரக்கு போச்சு.
ம் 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 ம்.
மாட்டேன். எனக்காக நீங்கள் சாகலாம் வேணாம், மன்னிச்சிருங்க.
எந்திரிம்மா, இனிமே நீ உன் வாழ்க்கையில அளவே கூடாது. நீதாம்மா இவனுக்கு ஆறுதல். கல்யாணம் பண்ணிக்கம்மா. நீ இல்லாம அவனால வாழவே முடியாதும்மா. முதல் காதல் தாம்மா வாழ்க்கையிலே வர்ற உண்மையாவுள்ள காதல். அதை நமக்கு பிடிக்காதவங்க தடுப்பாங்கம்மா. அது உங்க அம்மா இல்லைன்னா உங்க அண்ணனா கூட இருக்கலாம். அதனால இப்பவுமே எங்கேயாவது கண்காணாத தேசத்துல போய் உங்க வாழ்க்கைய ஆரம்பிங்கம்மா. ஒரு வாரம் கழிஞ்சு உங்க வீட்டில் கோவம் தழிஞ்ச பிறகு உங்க வாங்க, ரெண்டு பேரையும் உங்க வீட்டில் சேர்த்துக்கிடுவாங்க. நீ பயப்படாத, உங்க வீட்டில் நான் வந்து பேசுறேம்மா, உன்னை சேர்த்துக்கிடுவாங்க. இப்ப கிளம்புங்க. சின்ன சிறுசு ரெண்டு இப்படி லவ் பண்ணிட்டு நிக்கல, நான் என்ன பண்றது?
அத்தை, நீ அண்ணி ரம்யாவை பார்த்துக்கோ, நான் அண்ணனை ட்ரெஸ் மாற்றி கூட்டு வந்துடுறேன். அண்ணா எப்படியோ ஸ்கெட்சை போட்டு பொண்ணை தூக்கியாச்சு.
தம்பி நன்றிடா.
இந்த பேக்கை பிடி, அண்ணியை கூட்டு கிளம்புனேன்.
எம்மா சீக்கிரம் கிளம்புமா. மருமோனே, உங்க மச்சான் அருவாள் எடுத்துட்டு வெட்ட வரான். சீக்கிரம் கிளம்புங்கய்யா, கிளம்புங்க கிளம்புங்க.
ஹலோ
ஐயா ஐயா, நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு உன் தங்கச்சி ஓடி போயிட்டாடா. அரை மணி நேரமா தேடிட்டு இருக்கோம், எங்கேயும் காணல. ஓடி போயிட்டா ஐயா. யாரு கூட போனான்னு தெரியல. நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு அவ தலையில மண்ணை வாரி போட்டு போயிட்டா ஐயா. எங்க போனானே தெரியலையே, எங்க போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காளோ, எந்த குடிகார பையன் கையில அம்பிட்டான்னு தெரியலையே ஐயா.
தினமும் நரகத்துல வாழ்க்கை, தவியா தவிக்குது என் வாழ்க்கை.
என்ன மாப்பிள்ள ஆச்சு?
தங்கச்சி ஒரு தவறான முடிவு எடுத்துட்டா தான்.
நரகத்தை சிரிக்கிறேன் நடிக்கிறேன் நான் நடக்கிறேனே.
அவள் வாழ்க்கையில் அவளே மண்ணள்ளி போட்டுக்கிட்டா. 13 வயசுலேயே சொல்லி வளர்க்க வேண்டியது.
தினமும் நரகத்துல வாழ்க்கை, தவியா தவிக்குது என் வாழ்க்கை.
காலம் கடந்து போச்சு தான். இனி தலைமொழியில வேண்டிதான்.
சிரிக்கிறேன் நடக்கிறேன் நரகத்துல.